வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா வீட்டிலே அருமையான மருத்துவ குணம் கொண்ட ஒரு உணவை தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெயை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்க்க போகிறோம். நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம், இன்றைக்கி நம்ம மருத்துவ குணம் கொண்ட ஒரு பிரண்டை துவையல் தான் நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த பிரண்டைக்கு தேவையான துவையலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் உப்பை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த பிரண்டை வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும், கலர் மாதிரி வதங்கி வரணும். இல்லைனாக்கா நமக்கு ஒரு மாதிரி காரத்தன்மை தெரியும் சாப்பிடும்போது. அதனால் நல்லா வதக்கிட்டிங்கனாக்கா அது தெரியாது, நல்லாயிருக்கும். இந்த பிரண்டை வந்து அவ்வளோ ஆரோக்கியமானது உடம்புக்கு. இந்த பிரண்டையை வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாக்கா உங்களுக்கு மூட்டு வலியே இருக்காது. இது வந்து பெரியவங்கள்லேருந்து குழந்தை வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமருந்து இது. இன்றைய காலகட்டத்தில் இது யாருக்கும் நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நமக்கு பிரண்டை வதங்கிடுச்சு. இந்த அளவு கலர் மாதிரி வதங்கிடணும். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா தீய விட்டுறக்கூடாது, இது மாதிரி வறுத்து எடுத்தால் போதும் நமக்கு. இதையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் இப்போ நம்ம உளுந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து உளுந்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ உளுந்தையும் நம்ம தீய விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக மாறுற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அதை உளுந்தும் தீய விட்டுறக்கூடாது. தீஞ்சிதுனாக்கா நமக்கு சாப்பிட முடியாது, நல்லா இருக்காது, அது டேஸ்ட்டு மாறிடும் அது. இப்போ இந்த உளுந்து கூட நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் அந்த பூண்டை. பூண்டை சேர்த்தாச்சு. அது கூடயே இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்குங்க, பெரிய வெங்காயம் வேண்டாம். சின்ன வெங்காயம் தான் நமக்கு மருத்துவ குணம் உண்டு. அதனால் இது மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை துவையல் தான். அதனால் நீங்கள் இதில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுமாதிரி நல்லா வதக்குங்க. இது கூடயே இப்போ நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அதுவும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இது மாதிரி நல்லா வதக்கிக்கிங்க. எல்லாம் இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற பிரண்டை, மிளகா இது எல்லாத்தையும் இப்போ இது கூடயே சேர்த்து திரும்ப நம்ம வதக்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இது மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கிங்க. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பிளேட்டில் மா மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதை அரைக்கணும். சூட்டோடு அரைக்காதீங்க. பாருங்கள், இப்போ பிளேட்டில் மாற்றியாச்சு. நம்ம மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதுமாதிரி மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிங்க. இப்போ நமக்கு அந்த சின்ன ஜார் பத்தலை, அதனால் பெரிய ஜாரில் மாற்றிக்கிறோம். இப்போ இது மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நமக்கு பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தாளிப்பு தாளிக்க போகிறோம். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டியை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ அது கூட நம்ம கருவேப்பிலையை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இது அவ்வளோதான் தாளிப்பு. இதை எடுத்து இப்போ அந்த துவையலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சுவையான ஆரோக்கியமான பிரண்டை துவையல் இப்போ நமக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.